The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுத உதவிகள் செய்தால், அவர்களை ஆயுதத்தால் தாக்குவதற்கு அனுமதித்தால் நேரடியான விலை கொடுக்க நேரிடும் அப்படின்னு சிரியாவிற்கு ஐடிஎஃப் உடைய செய்தி தொடர்பாளர் பகிரங்கமாக எச்சரிக்கை செய்திருக்கிறார். எப்ப போர் நிறுத்தம் லெபனான் மீது இஸ்ரேல் செய்திருக்கும் இந்த நேரத்தில் இது ரொம்பவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் நெதன்யாகு அவர்களும் அவ்வளவு காட்டமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். சிரியாவுடைய பிரதமர் ஆசாத் நெருப்போடு விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அதனால எதிர்காலத்தில் சிரியாவும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு உட்பட போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இது மூலியமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இப்போ நாம் இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போ போர் நிறுத்தம் இஸ்ரேலால் அமுல்படுத்தப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் அங்கே போரே நடக்கலையா, தாக்குதலே நடக்கலையா அப்படின்னா, நாம் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை லெபனான் மீது செய்திருக்கிறது. தெற்கு லெபனானில் மர்கபாங்கிற ஒரு இடத்துல ஒரு ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. துப்பாக்கி சூடும் நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சந்தேகப்படும்படியான சில வாகனங்களும் சில மக்களும் அங்கே வரக்கூடியதை நம்ம பார்த்தோம். அதுக்காக தான் அந்த ஒரு எச்சரிக்கைக்காக உயிரிழப்பு ஏற்படாமல் ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்தி முடித்திருக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல் வந்து வெளிப்படையாக அதிகாரப்பூர்வமாகவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது ஒப்பந்தத்தில் உள்ளபடி தான் நாங்கள் நடந்து கொள்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த போர் நிறுத்தம் எதுக்காக அமல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பலவிதமான கருத்துக்கள் நிலவினாலும் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எங்களிடம் ஆயுத பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது, அதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கிறார். எந்த அளவுக்கு ஆயுத பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா, குடோனில் ஆயுதங்கள் எல்லாம் தீந்து போச்சு, வெளியில இருந்தால் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அதனால இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது இரண்டு மாதத்துக்கு ஆனது. அப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் தாக்குதல் தொடங்குவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்கிறோம். என்ன காரணம்னா, அதையும் நெதன்யாகு அவர்களே தெளிவாக சொல்கிறாங்க, இந்த ரெண்டு மாத காலத்தில் நாங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் தயார் செஞ்சிருவோம், அதுக்கு பிறகு எங்களுடைய தாக்குதலை தொடங்குவோங்கிற மாதிரி தான் அவர்களுடைய பேச்சுக்கள் அமைந்திருந்தது. எல்லாத்துக்கும் மேலே இந்த போர் நிறுத்தம்ங்கிறது தற்காலிகமானதுன்னு இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு விஷயத்தையும் நெதன்யாகு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் மீதான அச்சுறுத்தலை நாங்கள் இதற்கு மேல் நேரடியாக கவனிப்போம், எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, மிக விரைவிலேயே ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய முழு அளவிலான தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதுக்கு அந்த ரெண்டு மாத கால அவகாசம் போதுமா அப்படின்னா போதும். ஏன்னா அமெரிக்கா இன்னும் நெருக்கமாக உள்ளே வந்துடும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதன் பிறகு ஈரான் அப்படிங்கிற அந்த ஒரு தேசத்தின் மீது முழு கவனத்தை இஸ்ரேலால் திருப்ப முடியும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஏன் நீங்கள் ஈரானுடைய அணு ஆயுத தளங்களை குறிவைக்கவில்லை அப்படின்னு. அப்போ ஈரானை தாக்குவது அப்படிங்கிறது டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஒரு திட்டமாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் ரொம்பவும் கச்சிதமாக யோசித்து தொலைதூர பார்வையோடு அணுகின இஸ்ரேல் மிக தெளிவாக ஒரு ஒப்பந்தம் போட்டு லெபனான் மேலே ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுக்கு மேலே எங்கெங்கெல்லாம் எங்களுடைய, அதாவது இஸ்ரேலுடைய எல்லை பகுதியை ஒட்டி ஹிஸ்புல்லா வந்து களங்களை தளங்களை அமைத்திருந்தார்களோ அந்த இடங்கள்ல அவங்க இனிமேல் இருக்கக்கூடாது, லெபனானுடைய இராணுவம் தான் அந்த இடத்துல இனிமேல் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது போக அந்த ஒப்பந்தப்படி இப்போ இஸ்ரேல் வந்து எது வரைக்கும் உள்ளே போயிருக்கோம் அங்கேருந்து வெளியே நாங்கள் வந்துருவோம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவ்வளவு எளிதாக இஸ்ரேல் வெளியே வந்துருமா அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த இடத்துல நமக்கு யோசிக்க வைக்குது. இன்னும் சொல்லப்போனால் இஸ்ரேல் இன்னும் பெரும்பாலான இடங்கள்லேருந்து வெளியேறவே இல்லை, அவங்க அங்கங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதிகாரப்பூர்வமாகவே இஸ்ரேல் வந்து அதையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பல இடங்களில் கண்காணிப்பு வந்து முடுக்க விடப்பட்டிருக்கு. ஆனால் மக்களுடைய அங்கே மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மக்கள் வந்து ரெண்டு தரப்பு மக்களும் தங்களுக்கு வெற்றி கிடைச்சதா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வெற்றி கிடைச்சதா இல்லையா அப்படின்னு சொன்னால் வெற்றி கிடைச்சது அப்படின்னா ரெண்டு தரப்புக்கும் வெற்றி கிடைச்சது. ஏன்னா இஸ்ரேல் இவ்வளோ ஒரு நீண்ட கால போரை தன்னுடைய வாழ்நாளில் நடத்தினது இல்லை. இந்த போர் முழுமையானதாகவும் இஸ்ரேலால் முடிக்க முடியல. அப்போ எதிர்த்தரப்புக்கு வெற்றி. அதே சமயம் இஸ்ரேல் இவ்வளோ பெரிய ஒரு போரை செய்து எதிர்த்தரப்பை பெரிய அளவில் பலகீனப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ அது இஸ்ரேலுக்கும் வெற்றி. இப்படி நம்ம பார்க்கலாமே தவிர, ஆனால் ரெண்டு தரப்பும் தங்கள் தரப்பை ஒரு மிகப்பெரிய வெற்றி தரப்பாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, சிரியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கைங்கிறது ஒரு சாதாரண எச்சரிக்கையாக தெரியல. தவிர சிரியாவுக்கு உள்ள எங்கெங்கெல்லாம் ஹிஸ்புல்லாவுடைய தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, அவங்க எங்கெல்லாம் சுரங்கங்களில் வந்து தங்களுடைய ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற சில டீட்டெயிலாம் கூட இப்போ வந்து இஸ்ரேல் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது விரைவாக லெபனான் மீது வைத்த குறியை போல சிரியாவின் மீதும் இஸ்ரேல் குறி வைத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக ஈரான் மீது ஒரு முழு அளவிலான போரை துவக்கி அதை விரைவாக முடிப்பதற்கு இஸ்ரேல் முடிவு செய்து விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். சரி, அதுக்கு ஏன் ட்ரம்ப் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நெதன்யாகு வந்து ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஈரானுடைய அந்த அணு ஆயுதம்ங்கிறத வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அவங்க வந்து அணு உலைகளை நாங்கள் எங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்குத்தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு ஈரான் சொல்கிறதையும் கொஞ்சம் கூட அவர் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. கண்டிப்பாக அதெல்லாம் அழிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு நோக்கமாக இருந்தது. ட்ரம்ப் வந்து ஒரு போர்வெறி பிடித்தவராக இல்லை. அந்த சென்ற நான்கு ஆண்டுகளில் நம்ம பார்க்கும் பொழுது ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்தது அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சு கிளின்டன் பீரியட்லேருந்து ஆரம்பித்து ஒபாமா அவர்களுடைய காலகட்டம் வரைக்கும் முழுமையாக எல்லா அதிபர்களும் போரை நடத்தி கொண்டே இருந்தாங்க, கொத்து கொத்தா மக்களை கொன்னுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்களுடைய காலகட்டத்தில் அந்த வழக்கமான அந்த நடைமுறைகள் எதுவுமே இல்லாமல் போர் எதுவும் செய்யலை. ஆனால் ஈரான் மேலே ஒரு தனி கவனம் செஞ்சு ஒரு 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 காட்டமான ஒரு பார்வை தான் ட்ரம்ப்புக்கு இருந்தது. காசிம் சுலைமானி ஈரானுடைய அந்த முக்கியமான இராணுவ தளபதி கொல்லப்பட்டது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே சமயம் ஈரானுடைய அந்த அணு ஆயுத சோதனை கூடத்தை பொறுத்த வரைக்கும் அது அழிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் அப்படிங்கிறது அவருடைய ஒரு தெளிவான கண்ணோட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த முறை ட்ரம்ப் பதவி ஏற்றால் கண்டிப்பாக ஈரானோடு ஒரு யுத்தம் நடப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஒரு பக்கம் யுக்ரைன் ரஷ்ய யுத்தம் நின்றுவிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைச்சாலும் கூட இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய யுத்தம் மத்திய கிழக்கில் பெரிய அளவில் மூண்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு கவலையும் நம்மை நெருக்கி கொண்டு தான் இருக்கிறது. சரி, அடுத்தடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இறைவன் நாடினா அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.